Good morning student.
Good morning sir.
Okay, இன்றைக்கி வந்து ஒரு சொல்லுக்கு இன்னொரு பொருள் இருக்குது, அதை தான் படிக்க போகிறோம். இப்போ எழுதுறதை நீங்கள் எழுத்து கூட்டி படிங்க. அதுக்கு என்ன பொருளுங்கிறதையும் கீழே நான் சொல்கிறேன். ரெண்டுமே ஒரே பொருளை தான் குறிக்கும். ஆனால் இது வந்து இந்த சொல்லுக்கான இன்னொரு பொருளை குறிக்கும் சொல்லும் நம்ம இதில் பார்க்குறோம். படிங்க இதை.
சா லு
மூ இது மூ
சா மு இத் தி ரா இம் சத்திராயம்.
மூணு மூணு எழுத்தாக ஜாயின் பண்ணணும்.
சா
மூ ஆ.
சமு தி
ரா
ரா.
ம்
எதை சார் சொல்றீங்க?
தி ரா இம் ச மு திரம்.
திரம். சமுத்திரம்.
ம் சமுத்திரம்னா அதுக்கு அதோட இன்னொரு இது பேர் என்னன்னு படிங்க இது.
காடாயில் கடல்.
ஓகே, சமுத்திரம்னாலும் கடல்னாலும் ஒன்று தான். கடலோட இன்னொரு நேம் என்னன்னு இப்போ கீழே கொடுத்துருந்தாங்கன்னா சமுத்திரம் டிக் பண்ணணும். சமுத்திரம்னு கொடுத்துட்டு இது எதை குறிக்கும்னு கீழே கடல், ஆறு இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம கடலை வந்து டிக் பண்ணணும். சரியா? ஸோ சமுத்திரம் என்றால் கடல் என்ற அர்த்தம். இங்கிலீஷில் வந்து சி. ஓகேவா? நிறைய வாட்ரு வாட்ரு நிறைய இருக்கும். அங்கே தான் ஃபிஷ்ஷெல்லாம் இருக்கும், டால்ஃபின்ஸ் எல்லாம் அங்கே தான் நிறையா இருக்கும். இது இதனால் அது வந்து சமுத்திரம், அது இன்னொரு நேம் கடல். ஓகேவா? அடுத்தது
உ
இர் இது ஆ ம்
இர் சா வா
ம் ஆ
இம் உ இர் சா வா இம் உற்சவம்.
ம்
இம் உற்சவம்.
உற்சவம். ம் ஜாயின் பண்ணும்போது கவனமாக ஜாயின் பண்ணால் அந்த வேர்டு வந்துடும். உற்சவம்.
உற்சவம்.
உற்சவம்னா வேறு ஒன்றும் கிடையாது, பண்டிகை. இன்னொரு பேர் கூட அதுக்கு இருக்குது. இது ஒரு சிம்பிளான பேர், இதை படிங்க.
வி யா யா வி யா விழா.
ம் விழா. விழான்னா நம்ம அந்த பண்டிகை மக்கள்லாம் சாமி கும்பிடுவாங்கல்ல, அதான் பண்டிகை கொண்டாடுறது விழான்னு சொல்லுவோம். உற்சவம் அப்படின்னாலும் விழா என்றாலும் பண்டிகை என்றாலும் ஏறக்குறைய ஒன்று தான். இதெல்லாம் அவங்க வந்து வேர் சொல்லுங்கிற ஆப்ஷனில் வந்து தமிழில் நமக்கு போட்டித் தேர்வுகளில் கேட்பாங்க. அதில் கவனமாக எழுதணும். உற்சவம் அப்படின்னு கேட்டு கீழே விழான்னு கொடுத்துருந்தாங்கன்னா டிக் அடிக்கணும். சரியா? அடுத்தது இதெல்லாம் டெய்லி நீங்கள் பார்த்து பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணணும் மொபைல் ஆர் டிவியில். இது படிங்க. இது வந்து ரெட்டை கொம்பு துணை எழுத்து தா போட்டிருக்கேன். தே
தே தி தேதி.
தேதி. டேட் என்னன்னு கேட்குறோம்ல, இங்கிலீஷில் டேட்டுங்கிறோம்ல, அதை தான் தேதிங்கிறோம். தமிழில் வந்து ரெண்டு இருக்குது டேட். இங்கிலீஷில் ஒரே இதுதான் டேட்டுன்னு சொல்லுவோம். தமிழில் வந்து தேதின்னு சொல்லுவோம். இன்னொன்று என்ன மாதிரி சொல்லுவோம் பாருங்கள்.
நா நா இல் நாள்.
ம் நாள்னு சொல்லலாம், தேதினும் சொல்லலாம். தேதி என்றால் நாள் என்று அர்த்தம். போட்டித் தேர்வுகளில் கொஷின் கேட்கும்போது தேதி தேதியை குறிப்பது எதுன்னு சொல்லிட்டு கீழே வந்து நாள், இன்று இதெல்லாம் கொடுப்பாங்க. அதில் வந்து நம்ம நாள் என்பதை தான் செலக்ட் செய்ய வேண்டும். இப்போ தேதி என்றால் என்ன? தேதி என்றால் என்ன? நாள்.
நாள்.
ஓகே. தேதி நாள்லாம் என்ன? இப்போ இன்று இன்றைக்கு ஒரு டே தேதி இருக்குது. இன்றைக்கு இன்று இந்த இருக்கிறத நாள். சரியா? காலையில் சன் காலையில் ம சூரியன் காலையில் வந்து சாயந்தரம் மறைவது தான் ஒரு நாள். ஓகேவா? அடுத்தது படிங்க.
ப
ஜாது.
ஜா ஜா
ஜாயின் பண்ணி சொல்லுங்கள்.
பஜாயிர் பஜர்.
பஜார்.
பஜார்.
பஜார்னால் ஒன்றும் இல்லை, கடைகள் நிறையா இருக்கக்கூடிய பகுதிகள். முன்னாடிலாம் பஜார்னு தான் சொல்லுவாங்க. பஜாருக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கடை நிறையா இருக்கும். சரியா?
காடை இத் காடை காடை இத்.
தே அது ஒத்த கொம்பு போட்டு தா போட்டிருக்கு.
தே தே ரி
ம் ரூ அது.
ரு
ம்
காடை காடை.
இத்தை விட்ருங்க. இத்தை நீங்கள் இப்போ ஜாயின் பண்ணி படிக்க வேணாம். ஜாயின் பண்ணி விடுங்க.
டை காடை.
ம்
கடை.
தே ஆ ம்
தே ரு தெரு. கடை தெரு.
ம் கடை தெரு. கடை தெருன்னா அந்த அந்த தெருவில் போனீங்கன்னா ஸ்ட்ரீட்டு இங்கிலீஷில். நீங்கள் அந்த கடை தெருவில் போனீங்கன்னா ரெண்டு ரெண்டு சைடுமே கடையாக தான் இருக்கும். ஒரு ஃபேன்சி ஸ்டோரு, ஒரு மளிகை கடை, இந்த மாதிரி கடையாக இருக்கும். அதுதான் கடை தெரு. அது வந்து பஜார் என்பதற்கான பொருளாக தான் நம்ம இங்கே படிச்சுக்கணும், கடை தெருன்னு. சரியா? அடுத்தது
வி வ வா கா இம் வி வா கா இம் விவாகாயம்.
விவாகம்.
விவாகம்.
விவாகம்னா ஒன்றும் இல்லை, திருமணம்.
திருமணம்.
இது எழுத்துக்கு ஜாயின் பண்ணி படிங்க.
தி ரு மா நா இம் தி த தி ரு மா இன் நா இம் திருமணம்.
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 திருமணம்னா மேரேஜ், கல்யாணம் அப்படின்னு கூட தமிழில் சொல்லுவாங்க. அது வந்து விவாகம் என்று முன்னாடிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் திருமணம், மேரேஜ், கல்யாணம் அப்படி சொல்கிறாங்க. நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது விவாகம் என்றால் திருமணம், அவ்வளோதான். அதை மட்டும் தெரிஞ்சுக்கிங்க. எதிர்காலத்தில் நீங்கள் போட்டித் தேர்வுகள் எழுத போகும்போது தான் இதெல்லாம் தேவைப்படும். சரியா? நீங்கள் ஐந்தாம் வகுப்பு போகும்போது உங்களுக்கு போட்டித் தேர்வுகள் நடத்துவாங்க. அந்த போட்டித் தேர்வுகளில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறமா நீங்கள் படிக்கக்கூடிய எல்லா வகுப்புகளுக்கும் எந்த வித செலவும் இல்லாமல் இலவசமாகவே படிச்சுக்கலாம். அதுக்கு தான் இந்த பயிற்சி உங்களுக்கு. அடுத்தது படிங்க.
மா தா இம் மாதாய் மதம்.
இங்கே என்ன இருக்குது? நெடில். இது மாதம்.
மாதம்.
ஓகே, மா வந்து நெடில், துணைக்கால் வந்திருக்குல்ல, அதனால் மா நெடில், தாயும் மாதம். மாதம்னா என்னங்கிறதுக்கான பொருளுக்கு எழுதுகிற படிங்க.
தி இங் கா இல் தி இங்காயில் திங்கள்.
ம் திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமைன்னு சொல்லுவோம்ல, சண்டே மண்டே இங்கிலீஷில் சொல்கிற மாதிரி இது. சரியா? மாதம் என்றால் திங்கள் என்று பொருள். அதை மட்டும் இப்போதைக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை நீங்கள் டெய்லியும் பார்க்க பார்க்க ஒரு மெமரி ஆகும். அது இருந்தால் போதும். நீங்கள் அடுத்து எக்ஸாம் எழுதும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். சரியா? மாதம் என்றால் திங்கள் என்று பொருள். ஓகேவா? சொல்லுங்கள் பார்க்கலாம்.
மாதம் எங்க திங்கம்.
மாதம் என்றால் திங்கள்.
திங்கள்.
ஓகே, அடுத்தது இது வந்து ஜா சொல்லியிருக்கேன் ஏற்கனவே உங்களுக்கு.
ஜா ஜ நா இங்கு கா இல் ஜா ஜா நா இங் கா இன் ஜங்கலானி.
ஜானா ஜனா இங்காயில் இங்கள் ஜனங்கள் அப்படி சொல்லணும்.
ஜனா எங்கள் ஜனங்கள்.
அடுத்து படிங்க.
மாயிக்கா இல் மக்கள்.
ம் ஜனங்கள்னா மக்கள்னு அர்த்தம். சரியா? இதெல்லாம் இன்னும் சொல்லப்போனால் வேறு மொழியில இருந்த சொல்லு ஜனங்கள்ங்கிறது, அதை நம்ம தமிழ் மொழியில் வந்து மக்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சரியா? ஓகே, ஜனங்கள் என்றால் மக்கள் என்று அர்த்தம். இது மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மக்கள் நிறையா போகிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் மக்கள். மொத்தமாக டோட்டலாக பார்க்கும்போது மக்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து வேறு மொழியில் ஜனங்கள்னு சொல்லுவோம். முன்னாடி தமிழில் வந்து இதெல்லாம் வழக்கத்தில் இருந்ததுனால நமக்கு இப்போ அதையும் கொஷின் கேட்குறாங்க. ஜனங்கள்னு கொடுத்துட்டு மக்கள் இது மாதிரி ஆப்ஷனை கொடுத்துட்டு உங்களை செலக்ட் பண்ண சொல்லுவாங்க. ஜனங்கள் என்றால் மக்கள் என்று அர்த்தம். மக்களுக்கு வேறு சொல்லுன்னு சொல்லி கீழே கொடுத்துட்டாங்க ஒரு வேளைன்னா ஜனங்களை செலக்ட் பண்ணணும். அடுத்தது
ஆ
இஸ் அது
ஆ இஸ் பா தா இத் ஆ தி ரி ஆ இஸ் ப இத் தி இர் ப ஆ இஸ் தி இர் பத்திர்.
ஆஸ்பத்திரி.
ஆஸ்பத்திரி.
ஆஸ்பத்திரின்னா ஹாஸ்பிட்டல் போகிறோம்ல, அதோட வேறு மொழியில் நம்ம முன்னாடி பயன்படுத்தின வார்த்தை ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
மா
அதோட தமிழ் நேமு இதுதான்.
இர் மா இர் தி
இர் இல்லை, அது ரூ
ஆ மா ரு இத் து வா மா
நை
நை மா ரு மனு இத் து இத்து வா மா வனம் வனமா
ம் ம் ம்
நை வாம் ரு தித் து வா மா
நை.
நை மா
கொஞ்சம் கொஞ்சமாக ஜாயின் பண்ணுங்க பாருங்க. இப்போ மா ரு இத்து ம் ஆ வா தூவோட முடிச்சிட்டோம்.
மடுத்து து வா
மா ரு இத்து மருத்து வா.
மடுத்து வா
அடுத்து ஒரு வார்த்தை மா நை.
மனை
ம் மருத்துவ மருத்துவமனை.
மனை மருத்துவமனை.
மனை.
ம் ஆஸ்பத்திரி என்றால் மருத்துவமனை என்று பொருள். ஆங்கிலத்தில் வந்து ஹாஸ்பிட்டல். ஓகேவா? ஹாஸ்பிட்டலில் என்ன பண்ணுவாங்க? மருத்துவமனையில் மருத்துவமனையில் போனால் என்ன பண்ணுவாங்க?
இங்கிலீஷ் பண்ணுவான்.
ம் இன்ஜெக்ஷன் போடுவாங்க நமக்கு ஏதாவது. அடுத்தது
ஈ லா கா கா ஈ லா கா இலக்கா.
ம் இலாக்கா.
இலாக்கா.
இலாக்கான்னா வேறு ஒன்றும் கிடையாது, அது அந்த ஒவ்வொரு செக்மெண்ட்டுன்னு சொல்லுவோம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு உங்களுக்கு உங்கள் இப்போ வீட்டில் இருக்கிற ரூம் கிச்சன் தனியாக இருக்கா, பெட்ரூம் தனியாக இருக்கா, ஹால் தனியாக இருக்கா, அது மாதிரி துறைகள் தனித்தனியாக இருக்கும். இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட் தனியாக இருக்குது, அடுத்தது வாட்டர் டிபார்ட்மெண்ட் தனியாக இருக்கும். அதுதான் இது, வேறு ஒன்றும் இல்லை. ஃப்யூச்சரில் இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இலாக்கான்னா என்ன அதை மட்டும் இப்போ தெரிஞ்சுக்கிட்டால் போதும். படிங்க இதை.
தூ ரை தூரை.
ம் துறை, அந்த துறைன்னா டிபார்ட்மெண்ட் இங்கிலீஷில் சொல்லுவோம். அந்தந்த டிபார்ட்மெண்ட்டு. ஓகேவா? இப்போ லைட் எரியலைன்னா இபி டிபார்ட்மெண்ட்லேருந்து தான் வந்து பார்ப்பாங்க, எலக்ட்ரிக்கல் சிட்டி போர்டுலேருந்து. இப்போ தண்ணி வரலைன்னா வாட்டர் போர்டுலேருந்து வந்து பார்ப்பாங்க. ரோடு சரியில்லைன்னா ஹைவே போர்டுலேருந்து வந்து பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இதுதான் துறைகள்னு சொல்லுவோம். சரியா? சொல்லுங்கள் பார்க்கலாம், மறுபடியும் படிங்க.
ஈ லா கா இலக்கா. தூ இர் தூர்.
துறை.
துறை.
அடுத்தது
சா லா இம் சலம்.
சலம் என்றால் இது ஒரு வேறு மொழி. இப்போ தமிழ் மொழியில் வந்து சலம் அப்படின்னா என்னங்கிறத நான் வந்து எழுதுகிறேன், நீங்கள் படிங்க.
நீ இர் நீர்.
நீர், தண்ணீர்னு சொல்ல, தண்ணீர் குடிக்கிறீங்களா, தண்ணி குடிக்கிறீங்களா, அதுதான் இது, வேறு ஒன்றும் கிடையாது. சலம் கொண்டு வா அப்படிம்பாங்க. பிராமணன் பிராமின்ஸ் எல்லாம் அந்த வேர்டு இன்னும் யூஸ் பண்ணுறாங்க. பொதுவாக வந்து நீர், அதோட மீனிங் வந்து நீர், தண்ணீர். ஓகேவா? தண்ணீர் டெய்லி நம்ம குடிக்கிற தண்ணீர்.